நான் எதனாலும் சொல்லுவேன். அப்புறம் நீங்கள் வந்து அது ஒரு விஜய் சாரோட ஃபோட்டோவை கீழே போட்டு விஜயை கிழித்த கூல் சுரேஷ், விஜய் ரசிகர்களை வம்பிழுத்த கூல் சுரேஷ், புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அப்படி பேசின கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி எதனா ஒரு ஃபோட்டோ போட்டு போட்டுறீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து விஜய் சாரோட ரசிகன், புரியுதுங்களா? துள்ளாத மனம் துள்ளும் படத்திலிருந்து நான் வந்து விஜய் சாரோட ரசிகன். இந்த கூல் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான். அதனால் தயவு செஞ்சு நான் எப்போவுமே விஜய் சாரை தாக்கி பேசணும் அப்படின்றதில்ல. இன்னைக்கு நாட்டு நிலவரம் என்னவோ, இன்னைக்கு உங்கள் கண் முன்னாடி என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கோ அதை தான் நான் பிரதிபலிக்கிறேன், அதை தான் நான் சொல்கிறது. ஆனால் சில ஊடகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, விஜய் சாரை நார் நாராக கிழித்த கூல் சுரேஷ், டர் டர்னு கிழித்த கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி போட்டுறீங்க. எப்பவுமே தவெகவும் கூல் சுரேஷ் கட்சியும் எப்பவுமே இணைந்து தான் இருக்கும். விரைவில் அதற்கான அறிவிப்பு கூட வரும். 2026 கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் இணைந்து மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி விஜய் அவர்கள் முதலமைச்சராகவும் கூல் சுரேஷ் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் ஆகலாம்.